வணக்கம் மக்களே. எலுமிச்சை ஜுஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த ஒரு எலுமிச்சை நீரை கொதிக்க வைத்து நம்ம குடித்தா நம்மளுடைய உடலுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றது தெரியுமா? கண்டிப்பா நம்மளுடைய உடல் ரொம்பவே வந்து அழகாகவும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள உடலாகவும் மாற்ற நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எலுமிச்சை நீரை நம்ம கொதிக்க வைத்து குடிப்பதனால நிறையவே நன்மைகள் கிடைக்கும். உடலை வந்து புத்துணர்ச்சி அடைய செய்யும் ஒரு பானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை தான் வந்து ஒரு முதல் இடமே வந்து இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுக்குது. இந்த எலுமிச்சை நீரை சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்வது போல அல்லாமல் எலுமிச்சை நீரை கொதிக்க வைத்து குடித்தா இன்னும் நிறைய நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து பெற முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு லெமன் சாப்பிட்டா ஒத்துக்காது, சளி பிடிக்கும், இல்லைனா வந்து ஃபீவர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் லெமனை நாம் வந்து சுடுநீரில் வந்து கொதிக்க வைத்து குடிப்பதனால தான் நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகம் முழுவதும் பல்வேறு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வாக வந்து எலுமிச்சை சாறினை வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. ஸோ வந்து ஒரு எலுமிச்சை பழத்தோடைய சாறை வழக்கமாக ஒரே ஜூஸாக இல்லாமல் பத்து விதமான பானங்கள் வந்து தயாரிக்க முடியுங்க. ஸோ நான் நினைப்பதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று அப்படின்னா அது வந்து எலுமிச்சை நீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமாக எலுமிச்சை சாறினை வெதுவெதுப்பான நீரிலோ அல்லது குளிர்ந்த நீரிலோ கலந்து குடிப்போம். ஆனால் அதை விடவும் எலுமிச்சை நீரை கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் இன்னும் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குளிர்ந்த நீரில் எலுமிச்சை சாறினை கலந்து குடிப்பதை விடவும் வெதுவெதுப்பான நீரில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து குடிப்பது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வைட்டமின் சி வந்து மிக அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களில் முதன்மையானது எலுமிச்சை தான். ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக நமக்கு தேவைப்படக்கூடிய வைட்டமின் சியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு சதவிகிதத்தை வந்து ஒரு எலுமிச்சை சாறிலிருந்து பெற முடியும். மேலும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளில் ஃப்ளவனாய்டுகள் அதிகம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவை பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மை வந்து பாதுகாக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எலுமிச்சை சாறில் கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை கிடையாது. அதே சமயம் வைட்டமின்கள், மினரல்கள், வைட்டமின் பி, பொட்டாசியம் மற்றும் ஃபோலேட் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பத்தொன்பது வயதிற்கு மேலுள்ள ஒரு ஆண்களுக்கு தினமும் கட்டாயமாக வந்து ஒரு தொண்ணூறு மில்லிகிராம் அளவுக்கு வந்து வைட்டமின் சியும், பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தைந்து மில்லிகிராம் வைட்டமின் சியும் வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கொண்டா அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி நம்மளுடைய உடலில் அன்றாட தேவையில் இருபத்தி ஒரு சதவிகிதத்தை வந்து அதிலிருந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எலுமிச்சையை கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் என்பதற்கு வந்து அதிக அளவிலான அறிவியல் காரணங்களும் வந்து இல்லை என்றாலும் அனுபவ ரீதியான நிறைய பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம்.
அடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயமா கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா எலுமிச்சையில வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கிறதுனால சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதோடு ஃப்ரீ ரேடியேட்டரை வந்து எதிர்த்து போராடுவதனால சரும சேதத்தையும் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சருமத்துல உண்டாகிற அந்த மெல்லிய கோடுகள் ஆகியவற்றை சரி செய்து வயதான தோற்றம் ஏற்படாம தடுத்து சருமத்தை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சருமத்தில் ஏற்படக்கூடிய தழும்புகள் ஆகியவற்றை சரி செய்ய உதவுது, சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த ஒரு எலுமிச்சை பானம் நமக்கு வந்து பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எலுமிச்சை பானங்கள்ல ஏராளமான மினரல்கள் வந்து இருக்குது. அவை வந்து உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து ஃபைபர் டென்ஷனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற போதிய அளவு வந்து எடுத்துக்கொண்டாலே இரத்த அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ வெது வெதுப்பான எலுமிச்சை நீரை குடிப்பதனால உடனடியாக வந்து உயர் ரத்த அழுத்த அளவை வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து ஒரு சில ஆய்வுகள் வந்து தெரிவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வைட்டமின் சியில் வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த பண்புகள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. கொதிக்க வைத்த சூடான எலுமிச்சை நீரை குடிப்பதன் மூலம் சுவாச மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குறிப்பா கோவிட் போன்ற நுரையீரலுடன் தொடர்புடைய பிரச்சனைகள் மற்றும் காய்ச்சல் ஆகியவற்றை சரி செய்யக்கூடிய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு எலுமிச்சை நீரை நமக்கு பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால மக்களே எலுமிச்சை நீரை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமா இருங்க, இந்த மாதிரியான நிறைய அற்புதமான விஷயங்களை பெறுங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான தகவல்களை நீங்க தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமான விஷயங்களை கேளுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.